நண்பர்களே, ஒரு எழுத்தாளரின் பெயர் இல்லாத புத்தகம் என்று எதை நாம் குறிப்பிடுகிறோம் என்றால் அது திருக்குறள் என்னும் அருமறையைத்தான். பொய்யில் புலவர், முதற்பாவலர், தெய்வப் புலவர், நாயனார், தேவர், நான்முகனார், மதனுபாங்கி, சென்னப்போதகர் மற்றும் பெருநாவலர் உள்ளிட்ட பல்வேறு பெயர்களால் திருவள்ளுவர் அறியப்படுகிறார். திருவள்ளுவர் என்ற பெயர் முதன் முதலில் திருவள்ளுவ மாலை என்று அழைக்கப்படும் பிற்கால சைவ இந்து உரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இது தெளிவற்ற தேதியை கொண்டுள்ளது. இருப்பினும் திருவள்ளுவ மாலை வள்ளுவரின் பிறப்பு, குடும்பம், ஜாதி அல்லது பின்னணி பற்றி எதுவும் குறிப்பிடவில்லை. வள்ளுவரின் வாழ்க்கையை பற்றிய எந்த ஒரு புராண கதைகளையும் ஆதரிக்கும் வேறு எந்த உண்மையான முந்தைய நூல்களும் கிடைக்கவில்லை. 19ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் தொடங்கி பல்வேறு இந்திய மொழிகளிலும் ஆங்கிலத்திலும் வள்ளுவரை பற்றிய ஏராளமான முரண்பாடான புராண கதைகள் தான் வெளியிடப்பட்டுள்ளன. ஒரு பாரம்பரிய பதிப்பு அவர் ஒரு நெசவாளர் என்று கூறுகிறது. மற்றொரு கோட்பாடு என்னவென்றால் அவர் தனது படைப்புகளில் விவசாயத்தை புகழ்வதால் வேளாளர்களின் விவசாய ஜாதியை சேர்ந்தவராக இருக்க வேண்டும் என்கிறது. குறள் உரையின் ஆசிரியரை பற்றிய நம்ப முடியாத கூற்றுகளையும் கொண்டுள்ளன. அவரது பிறப்பு சூழ்நிலைகளின் பல்வேறு பதிப்புகளுடன் அவர் ஒரு மலைக்கு சென்று புகழ்பெற்ற அகஸ்தியரையும் பிற முனிவர்களையும் சந்தித்ததாக பலர் கூறுகின்றனர். பரிமேலழகர் வள்ளுவரை பற்றி 13ஆம் நூற்றாண்டில் அறியப்பட்ட அனைத்து இலக்கியங்களிலும் காணப்படும் சிறந்த நற்பண்புகளை தேர்ந்தெடுத்து அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அவற்றை முன்வைப்பது ஆசிரியரின் உள்ளார்ந்த இயல்பு என்று கூறுகிறார். இத்தகைய தெய்வீகத்தன்மை வாய்ந்த திருக்குறளை நமக்களித்த திருவள்ளுவரை வணங்கி நாம் மேலும் தொடர்வோம். நண்பர்களே, நாம் நம் Bhakthi Chinthana சேனலில் திருவள்ளுவர் தந்த தித்திக்கும் அமுதம் திருக்குறள் என்ற தலைப்பில் அதிகாரம் எண் 25 உள்ள 250 குறட்பாக்களை நம் முந்தைய வீடியோக்களில் கண்டறிந்தோம் அல்லவா? நாம் நம் வீடியோ எண் 99 மூலமாக அதிகாரம் எண் 26 புலான் மறுத்தல், Abstinence from Flesh என்ற தலைப்பில் 10 குறட்பாக்களின் மூலமாக வள்ளுவர் மக்களுக்கு எத்தகைய அறிவுரைகளை எடுத்துரைக்கிறார் என்பதை காண்போம் வாரீர். குறட்பா எண் 251. தன்னூன் பெருக்கற்குத் தான் பிறிது ஊன் உண்பான் எங்ஙனம் ஆளும் அருள். தனது உடல் பெருக்கத்திற்காக மட்டும் அடுத்த உடலை உண்ணுபவன் எப்படி அருளால் ஆளப்படுவான்? தன் உடம்பை பெருக்கச் செய்வதற்காகத்தான் மற்றொரு உயிரின் உடம்பை தின்கின்றவன் எவ்வாறு அருளுடையவனாக இருக்க முடியும்? தன் உடம்பை வளர்ப்பதற்காக இன்னொரு உடம்பை தின்பவன் மனத்துள் இரக்கம் எப்படி இருக்கும்? அதாவது தன் உடலை வளர்ப்பதற்காக வேறொரு உயிரின் உடலை உணவாக்கிக் கொள்பவர் எப்படி கருணை உள்ளம் கொண்டவராக இருக்க முடியும்?
If one, in order to own his body getting grown, takes flesh of other creatures, how the arul, that is kindness, will come in his body for keeping him kind towards others? For one who grows his body by eating flesh of other animals, how could he get the quality of arul, that is kindness, in his body? குறட்பா எண் 252. பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊந்தின்பவர்க்கு. பொருள்களை ஆளும் தன்மை போற்றும் அறிவு இல்லாதார்க்கு இல்லை. அதேபோல் அருளால் ஆளப்படுவது இல்லை உடல் ஊன் உண்பவர்க்கு. பொருளுடையவராக இருக்கும் சிறப்பு அப்பொருளை வைத்து காப்பாற்றாதவர்களுக்கு இல்லை. அருளுடையவராக இருக்கும் சிறப்பு புலால் தின்பவர்க்கு இல்லை. அதாவது பொருளை பேணி காத்திடாதவர்க்கு பொருள் உடையவர் என்னும் சிறப்பு இல்லை. புலால் உண்பவர்க்கும் அருள் உடையவர் என்னும் சிறப்பு இல்லை. For one who has wealth, if not taking care of that wealth, there is no importance given for him. As such, for one who takes flesh of animals, there is no importance given for his arul, that is kindness. There is no importance for those who have wealth if not taking care of it. As such, there is no importance for those who are having arul if they consume flesh of other creatures. குறட்பா எண் 253. படை கொண்டார் நெஞ்சம் போல் நன்னூக்காது ஒன்றன் உடல் சுவை உண்டார் மனம். படைகள் வைத்திருப்பவர் நெஞ்சம் போலவே நல்லதை நினைக்காது ஒன்றின் உடல் சுவையை விரும்புவரின் மனம். ஓர் உயிரின் உடம்பை சுவையாக உண்பவரின் மனம் கொலைக்கருவியை கையில் கொண்டவரின் நெஞ்சம் போல் நன்மையாகி அருளை போற்றாது. கத்தியை தன் கையில் பிடித்திருப்பவரின் மனம் இரக்கத்தை எண்ணி பாராதது போல பிறிதொரு உடலை சுவைத்து உண்டவரின் மனமும் இரக்கத்தை எண்ணாது. One who eats flesh of other creatures is just like holding ayudha in the hands, and both situations will not yield arul, that is kindness and pity in that heart. As one who holds an ayudha, that is sword, in his hands, and the mind of one who takes flesh of animals, for both the situations how the arul will go towards them. குறட்பா எண் 254. அருளல்லது யாதெனிற் கொல்லாமை கோரல் பொருளல்ல தவ்வூந்தினல். அருள் என்று என்றால் ஒரு உயிரையும் கொல்லாதிருத்தல். அருள் அல்லாதது எது என்றால் உயிர்களை கொல்லுதல். அதன் உடம்பை தின்னுதல் அறம் அல்லாதது. இரக்கம் எது என்றால் கொலை செய்யாமல் இருப்பதே. இரக்கம் இல்லாதது எது என்றால் கொலை செய்வதே. பாவம் எது என்றால் இறைச்சியை தின்பதே ஆகும். One which is அருளுடைமை is not destroying the other jivans. One which is not அருளுடைமை is destruction of other creatures. Eating the meat of other creatures is the situation of not having pity over other jivans. Not destroying other animals is அருளுடைமை, that is with kindness, and destructing other creatures is not அருளுடைமை, that is without kindness, and eating flesh of such creatures is still more pitiless quality.
குறட்பா எண் 255. உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யாது அலறு. உயிர்கள் உடம்பு பெற்றும் வாழும் நிலைமை ஊன் உண்ணாதிருத்தலை அடிப்படையாக கொண்டது. ஊன் உண்டால் நரகம் அவனை வெளிவிடாது. இறைச்சியை தின்னாது இருத்தல் என்னும் அறத்தின் மேல் உயிர்நிலை இருக்கிறது. இதை மீறி தின்னும் உயிர்களை நரகம் விழுங்கும், வெளியே விடவும் செய்யாது. அதாவது உயிர்களை உணவாக்கிக் கொள்ள சகதிக்குழியும் வாய் திறவாது. புலால் உண்ணாதவர்கள் இருப்பதால் பல உயிர்கள் கொல்லப்படாமல் வாழ்கின்றன. There is an aram for not eating flesh. If people maintain this aram, the living organisms are not killed. When people eat flesh, even hell also will not open the mouth for such of those eating flesh. Uyirnilai, that is status of living, depends on the quality of not eating flesh. For those who eat flesh, even Naraka, that is hell, will not open its mouth for swallowing them. குறட்பா எண் 256. திணற்பொருட்டால் கொல்லாது உலகினின் யாரும் விலை பொருட்டால் ஊன்றருவாரில். புலால் தின்னும் பொருட்டு உலகத்தார் உயிர்களை கொல்லாதிருப்பார்களானால் விலையின் பொருட்டு ஊன் விற்பவர் இல்லாமல் போவார். தின்பதற்காகவே கொலை செய்பவர் இல்லை என்றால் இறைச்சியை விலைக்கு தருபவரும் உலகில் எங்கும் இருக்க மாட்டார். அதாவது புலால் உண்பதற்காக உலகினர் உயிர்களை கொல்லாதிருந்தால் புலால் விற்பனை செய்யும் தொழிலை எவரும் மேற்கொள்ள மாட்டார். If the people who eat flesh of animals are not there in the world, there won't be people who sell these fleshes also. If the people are not taking flesh of animals by killing those animals, the people who sell these fishes will also not be there in the world. குறட்பா எண் 257. உண்ணாமை வேண்டும் புலால் பிறிதொன்றன் புண்ணது உணர்வார் பெறின். புலால் உண்ணாமல் இருக்க வேண்டும். ஆராய்ந்து அறிவாரை பெற்றால் அப்புலால் வேறோர் உயிரின் புண் என்பதை உணரலாம். இறைச்சி இன்னோர் உடம்பின் புண். அறிந்தவர் அதை உண்ணக்கூடாது. அதாவது புலால் என்பது வேறோர் உயிரின் உடற்புண் என்பதை உணர்ந்தோர் அதனை உண்ணாமல் இருக்க வேண்டும். Pulal, that is flesh of other animals, should not be eaten. If one analyzes that pulal is the wound of other animals due to cutting of its body, then they will not eat the flesh of such animals. If anyone knows that pulal is the one which we get from the cutting wounds of other animals, then they will not go for eating fleshes of animals. குறட்பா எண் 258. செயிரின் தலைப்பிரிந்த காட்சியார் உண்ணார் உயிரின் தலைப்பிரிந்த ஊன். குற்றத்திலிருந்து நீங்கிய அறிவை உடையவர் ஓர் உயிரினிடத்திலிருந்து பிரிந்து வந்த ஊனை உண்ணமாட்டார். பிழையற்ற அறிவினை உடையவர் உயிர் பிரிந்த இறைச்சியை உண்ணமாட்டார். மாசற்ற மதியுடையோர் ஓர் உயிரை பிரித்து அதன் ஊனை உண்ணமாட்டார்கள். Those who are having wisdom without any wrong intentions will not eat the flesh of animals after killing it, which is the major crime in human life.
Those who have pure and clear wisdom will not go towards eating the flesh of animals, which we get after killing it, and moreover the flesh is the one which comes only after taking its life. So they will not consume lifeless flesh of other animals. குறட்பா எண் 259. அவிசொரிந்த ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்துண்ணாமை நன்று. நெய் முதலிய பொருள்களை தீயில் சொரிந்து 1000 வேள்விகள் செய்தலை விட ஒன்றன் உயிரை கொன்று உடம்பை தின்னாதிருத்தல் நல்லது. மந்திரம் சொல்லி தேவர்களுக்கு இடும் உணவாகிய அவிகளை தீயில் போட்டு 1000 வேள்வி செய்வதைக் காட்டிலும் ஓர் உயிரை போக்கி அதன் உடம்பை உண்ணாமல் இருப்பது நல்லது. It is better not eating pulal, that is flesh of animals, than to pour ghee as avirbhaga in Agni Homagunda. One who is not eating flesh of animals is the good action than not pouring ghee into the Agni Kunda as a ritual. குறட்பா எண் 260. கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிருந் தொழும். ஓருயிரையும் கொல்லாமல் புலால் உண்ணாமல் வாழ்கின்றவனை உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் கைகூப்பி வணங்கும். எந்த உயிரையும் கொல்லாதவனாய் இறைச்சியை தின்ன மறுத்தவனாய் வாழ்பவனை எல்லா உயிர்களும் கைகுவித்து தொழும். அதாவது புலால் உண்ணாதவர்களையும் அதற்காக உயிர்களை கொல்லாதவர்களையும் எல்லா உயிரினங்களும் வணங்கி வாழ்த்தும். One who is not killing the animals for eating its flesh is blessed with the satisfaction of all animals by praying him. All the animals will pray towards the one who is not eating the flesh of animals without killing them. நண்பர்களே, வள்ளுவர் புலான் மறுத்தல் என்ற தலைப்பில் எத்துணை விளக்கங்களை மக்களுக்கு அளித்துள்ளார் என்பதை மேற்கூறிய 10 குறட்பாக்களின் மூலம் படிக்கும்போதும் கேட்கும்போதும் நாம் அறியலாம். நாமும் வள்ளுவரின் வழியில் சென்று அவர் வகுத்த பாதையில் பயணித்து நன்மைகளை பெறுவோமாக. Thank you all.